அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாள். இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் மட்டுமல்லங்க, முப்பது நாளுமே இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை, நிலைவாசல் தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பண வசியம் உண்டாகும். நான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா பதிவுகளுமே பண வசியம் சம்பந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய தாந்திரீகம். நிலைவாசல் என்பது குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இடம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இல்லத்திற்கு வரவேற்பதற்கு முதல்ல நிலைவாசல் பூஜை செய்யறது தான் வழிபாட்டுல முதல் விஷயம். இப்ப நீங்க நிறை இன்றைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீருக்குள்ள ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமா மஞ்சள் தூள், சிறிதளவு கல்லுப்பு, அது மேல துளசி இலைகள் இருந்தா துளசி இலைகள், பூக்கள் இருந்தா பூக்கள், இதெல்லாம் போட்டு இதை கொண்டு போய் உங்களுடைய நிலைவாசலுடைய வலது புறத்துல வச்சிடணும். மார்கழி மாதத்துல காலையில விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மார்கழியோட ரெண்டாம் நாளான நாளை செவ்வாய்க்கிழமை காலையில விளக்கேற்றுவீங்க இல்லையா, அப்ப அந்த நிறை சொம்புல இருக்கிற தண்ணீரை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வைக்கணும். அந்த தண்ணீரை எடுத்து வாசல் தெளிக்கணும். வாசல் தெளிக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குள்ள போட்டிருக்கிற பொருள் காலில் படக்கூடாது. எடுத்து நீங்க செடியில் எதுலையாவது போட்டு அந்த தண்ணீரை மட்டும் நீங்க வாசல் தெளிக்கிற தண்ணீர்ல கலந்து தெளிங்க. நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வாசல் தெளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுற்றி வீட்டுடைய வெளிப்புறம் உள்புறம் எல்லா பகுதியிலையும் தெளிச்சு விட்டுட்டு மீதி தண்ணீர் இருந்தது அப்படின்னா அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தண்ணீரை வந்து உங்களுக்கு பார்க்கும்போது அதோடைய வாசனை உணரும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெருமாள் கோவில் தீர்த்தம் மாதிரி இருக்கும் அதோடைய வாசம். இதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பணவசியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மிக மிக எளிமையான சூட்சும தாந்திரீக ஆன்மீக பரிகாரங்களைத்தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். எளிமையான பரிகாரங்களாக இருந்தாலும் நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யும் போது, என்னை நம்ப வேண்டாம், தெய்வத்தை நம்பி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அதே போல நான் போடக்கூடிய பதிவுகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. எப்பவுமே நான் சொல்றது நம்பிக்கை இல்லாத விஷயத்தை செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செய்யற விஷயத்துக்கு தான் பலன் கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.